Hello friends, first time நம்ம யூடியூப் சேனலுக்கு வரும்போது சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது லேண்ட் தேடிட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேண்டு பார்த்துட்டிங்கன்னா உடுமலை டு செஞ்சேரிமலை மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்தில், மெயின் ரோட்லேருந்து 2 கிலோமீட்டர் வந்தால் போதுங்க. தார் ரோடு பேஸில் ஒரு 3.5 ஏக்கர் சேல்ஸ்க்கு வந்துருக்குதுங்க. 3.5 ஏக்கரும் பார்த்துட்டிங்கன்னா சுற்றி ஃபென்சிங் போட்டு வச்சுருக்குறாங்க. ஒரு போரு, PAP தண்ணீர் வசதி இந்த பூமிக்கு உண்டுங்க. அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா தென்னை மரம் இருக்குதுங்க. ஒரு 10 தென்னை மரம் இருக்குது. கேட்டு போட்டு நீட்டாக வச்சுருக்கிறாருங்க இந்த பூமியை. பக்கத்தில் பார்த்துட்டிங்கன்னா பெரிய செக் டேம் ஒன்று இருக்குதுங்க. செக் டேமில் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு தண்ணி நின்றுட்டு இருக்குதுங்க. ஓவர்ஃப்ளோ தண்ணி வந்தாலும் இங்கே தான் நிற்கும். மழை பெஞ்சா எல்லா தண்ணியும் உபரி நீர் எல்லாமே இங்கே தான் வருங்க. உங்களுக்கு இங்கிருந்து பார்த்துட்டிங்கன்னா ஸ்கூலெல்லாம் வெறும் 4 கிலோமீட்டர் போனால் போதுங்க. வாங்கி ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு எல்லா பர்பஸ்க்குமே யூஸ் ஆகுங்க. பெதப்பம்பட்டி ஜங்ஷனுக்கு பக்கத்துலேயே வந்துடுங்க. பெதப்பம்பட்டியிலிருந்து ஒரு 4 கிலோமீட்டர் வந்தால் போதுங்க. மெயின் ரோட்லேருந்து 2 கிலோமீட்டர் வந்தால் போதுங்க. பூமி கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான செம்மண்ணுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான பூமி. இந்த ஏரியாவில் பூமியே கிடையாதுங்க. அது இந்த விலைக்கு இல்லவே இல்லைங்க. தார் ரோடு பேஸில் ஒரு ஏக்கரின் விலை வெறும் 55 லட்சம் தான் சொல்கிறாங்க. பிடிச்சிருந்தா நேரில் வாங்க. ஃபிக்ஸடு கிடையாது, நெகோசியபிள் தான். குறைச்சி பேசலாம், பெஸ்ட்டாக பண்ணி தர்றோம் வாங்க.